பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் ஐநூறு மட்டுமே.
அடுத்ததா இயற்கை சீற்றம் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்கா?
புயல் வராது, பட் நிலநடுக்கம் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
கொரோனா ஃபியூச்சர்ல வரதுக்கான சான்சஸ் எதுனா இருக்கு? ஆனா சில பேர் சொந்த வீடு கட்டியுமே அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு, இன்னும் எனக்கு அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு ஒரு நேரம் அமையல அப்படின்றாங்க.
நாகம் வந்து தெய்வ ரூபத்தில் நடந்துகிட்டே இருந்து அதை சரியாக கவனிக்காத விட்டாலோ, இல்லை ஏதாவது மரம் இருந்து அதை வெட்டி இருந்தாலோ, இல்லை கிணறு மூ மூ அதாவது கிணறு க்ளோஸ் பண்ணும்போது சில சம்பிரதாயங்கள்லாம் செஞ்சுட்டு பண்ணணும். ஏன்னா மகரம்ன்றது உலக ராசி, அதில் சனி பகவான் இருந்ததுனால தான் இந்த தேவையில்லாத இந்த நோய்கள், அப்புறம் நிறைய செலிப்ரிட்டிஸ் இறந்தது எல்லாமே வந்து மகரத்தில் சனி பகவான் இருந்ததுனால நடந்தது.
இப்போ இது பிரசன்னம் பார்க்குறப்ப ஏஞ்சி போகக்கூடாது யாருமே அப்படின்றாங்க, அது ஏன் மேம் அப்படி?
அந்த ஒரு விஷயம் எழுந்து போயிட்டாங்க, அதாவது ஏதோ ஒரு அவசர வேலையாக வெளியே போனாங்க அப்படின்னா, அதாவது அவங்க வீட்டில் ஏதோ ஒரு துர்மரணம் நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அது
சோழி பிரசன்னம் பார்க்குறதுக்கு எதனா ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மாதிரி இருக்கா, இல்லை யார் வேணா பார்க்கலாமா?
இல்லை, யார் வேணாலும் பார்க்கலாம், எந்த டைம் வேணாலும் பார்க்கலாம்.
ஓகே.
இந்த நேரம் தான் அந்த நேரம் தான் கிடையாது.
ம்.
இப்போ ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மார்னிங்லேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் தான் ஜாதகம் பார்க்கணும்.
ஆ.
ஏன்னா வந்து ஆறு மணிக்கு மேலே சூரிய அஸ்தமனம் ஆகிடும்.
ஓகே.
அதான் ஒரு விஷயம் நீங்கள் நினச்சிட்டு முடியுமா முடியாதா அப்படின்றத நம்ம சோழி போட்டு பார்த்துக்கலாம்.
அப்படின்ற மாதிரி. ஆன்மீக Glitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அவங்களோட ஜாதகமே வந்து தெரியாம இருக்கும். ஸோ இதை பத்தி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசன்ன ஜோதிடம் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கூட கோமலா காந்தி நாகசக்தி ஜோதிடர் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
சோழி பிரசன்னம் பத்தி நிறைய கேள்விகள் இருக்கு மேம். அதுக்கு முன்னாடி உங்களை பத்தி நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க மேம்.
ஓம் ஸ்ரீ நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. நான் வந்து நாகத்தம்மன் டெம்பிள் வச்சுருக்கேன். ஜாதகமும் பார்ப்பேன், ப்ளஸ் சோழி பிரசன்னம், நாகத்தம்மனுடைய அருள்வாக்கு எல்லாமே சொல்லிகிட்ருக்கேன்.
பொதுவாகவே பிரசன்ன ஜோதிடம்னா என்ன மேம்?
சோழி பிரசன்னம்னும் போது சோழிங்களை கொண்டு பார்க்கப்படுவது தான் வந்து இந்த பிரசன்னம் ஜோதிடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது சில பேருக்கு ஜாதகம் இருக்காது. ஜாதகம் இல்லாதவங்க வந்து இந்த சோழி பிரசன்னத்து மூலம் அவங்களுக்கு என்ன நடக்க போகுது, இல்லை என்ன நடந்துட்டுருக்கு, இனிமே வந்து ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படிலாம் வந்து இந்த சோழி பிரசன்னம் போ பார்க்கும்போது தெரிஞ்சிடும்.
ஆ. ம். ஓகே மேம், இதோட முறைகள் எப்படி மேம் இருக்கும்?
அதாவது அவங்க வந்து உட்கார டைமு அதை வந்து ஆரோட லக்னமாக எடுத்துப்போம், ஆரோட ராசி என்ன வருது அப்படின்றத வச்சு கணிச்சு அந்த டைமுக்கு அவங்களுக்கு எப்படி இருக்குன்றது சோழி பிரசன்னம் சோழி போடுவோம்.
ம். ம் ம்.
சோழி போடும்போது அதாவது நடுவில் வந்து அந்த சோழி பலகையில் வந்து நடுவில் வந்து சரஸ்வதியும் பிரம்மதேவனையும் எழுந்தருள வச்சுட்டு, அதுக்கடுத்து கன்னி ராசியில் வடகிழக்குல வந்து மகாலட்சுமியும் நம்ம பெருமாளையும் எழுந்தருள வச்சுட்டு, குரு அதாவது மீன ராசியில் வந்து சிவபெருமானை எழுந்தருள வைப்போம்.
ஓகே. ம் ம் ம்
அதை வச்சுட்டு அதுக்கடுத்து என்னென்ன அவங்களுக்கு பலன் போடும்போது தெரிஞ்சிடும். இப்போ அவங்க ஏதாவது தொழில் விஷயமா வந்திருக்காங்க, தொழில் விஷயம் நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் கேட்குறாங்க அப்படின்னா அது முடியுமா முடியாதான்றதை சோழி பிரசனம் மூலம் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ சோழி பிரசனம்னாலே நிறைய பேருக்கு தெரியறது இல்லை மேம். ஸோ அது எப்படி மேம், எப்படி பண்ணுவாங்க, எத்தனை சோழிகள் கணக்கு? ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நம்ம நேயர்களுக்கு உதவியாக இருக்கும்.
ஆக்சுவலாக வந்து சில பேர் நூற்றி எட்டு சோழிகள் வச்சும் கணக்கு போடுவாங்க. சில பேர் வந்து இந்த பன்னெண்டு சோழி, அதாவது பன்னெண்டு கிரகங்கள் இருக்குல்ல, பன்னெண்டு கிரகத்தை வச்சும் நம்ம கணிக்கலாம்.
ஓகே. ம்
ஸோ கண கணிக்கும் போது அதை நான் சொன்ன மாதிரி பாருங்கள், இங்கே ரெண்டு சோழி வச்சுருக்கேன் கன்னியில், நடுவில் வந்து பிரம்மதேவன் எழுந்தருள வச்சுட்டு இப்படி வச்சிடணும்.
ம் ம்
வச்சுட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்த இன்றைய கோச்சாரத்தில் எப்படி எப்படி இருக்குன்றதை வச்சு நம்ம, அதாவது அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வராங்க அதை வச்சு அந்த ஒரு இன்னைக்கு என்னென்ன ஓரை இருக்குது, என்ன திதி இருக்குது, இப்போ வந்த ஓரையில் என்ன டைம் இருக்குது, அதை வச்சுலாம் வந்து பலன்கள் சொல்லலாம்.
ம் ஓகே. ம் ம் ம்
சோழி போடும்போது அது அதான் சொன்னேனே, சில விஷயம் நடக்குமா நடக்காதா. சில பேருக்கு வந்து ஜாதகம் இருக்கும், சில பேர் ஜாதகம் இல்லாதவங்க இருப்பாங்க, டைம் தெரியாது, டேட் ஆஃப் பர்த் தெரியாது.
ம் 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 ம்
அந்த காலத்துலலாம் வந்து பிறக்கும் போது யாரும் அந்த டைமிங்லாம் குறித்து வச்சது இல்லை. ஸோ அதனால் வந்து இப்போது இருக்கிற ஜென்ரேஷன் தான் குறி குறிக்கிறாங்க டைம்லாம்.
ம் ஆமாம்.
அந்த காலத்தில் குறிக்காததுனால இந்த சோழி பிரச்சனை மூலம் தீர்க்கமாக என்ன பிரச்சனை வருதோ இல்லை என்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அவங்களுக்கு, அந்த ஒரு விஷயங்கள்லாம் சோழி பிரச்சனை மூலம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம்.
ம் ம் சோழி பிரசன்னம் பற்றி நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ இதில் என்னை பற்றியுமே நான் கேட்டு தெரிஞ்சுக்கலாமா மேம்?
கண்டிப்பாக கேட்கலாம்.
ஓகே. இப்போ இதுக்கு கேள்விகள் எதனா இருக்குமா? நீங்கள் இதை பற்றி சொன்னால் தான் என்னால் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி.
அதான் ஒரு விஷயம் நீங்கள் நினச்சிட்டு முடியுமா முடியாதா அப்படின்றத நம்ம சோழி போட்டு பார்த்துக்கலாம்.
ஓகே.
ம்
எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ எனக்கு இது ஃப்யூச்சரில் எப்படி க்யூர் ஆகுமா அப்படின்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல முடியுமா?
ம் இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்க்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. ஸோ அது எல்லாமே இந்த ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் எல்லாம் கிளியர் பண்ணிடுவீங்க.
ஓகே. ஓ
ஃபினான்ஷியலாகவே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இப்போ மனசுலேயும் ஒரு விஷயம் நினச்சி வச்சுருக்கீங்க, அதுவும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.
ஓகே. ம் ஓ அப்படியா? Okay, thank you ma'am. So இது என்னை பற்றி தான் தெரிஞ்சுக்க முடியுமா, இல்லை எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்கள பற்றி கூட தெரிஞ்சுக்கலாம்?
கண்டிப்பாக கேட்கலாம்.
கேட்கலாமா?
ம்
எங்கள் அம்மாவுக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்காங்க. லைக் அவங்களுக்கு அந்த ஷோல்டர் ப்ராப்ளம் மாதிரி இருக்குது, ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படின்றாங்க. ஸோ அதுக்கு எதனா க்யூர் ஆக முடிய சான்சஸ் இருக்கா, இல்லை எப்படி இருக்கும்?
ம் கொஞ்ச நாள் ஆகும் க்யூர் ஆகிறதுக்கு. அதே மாதிரி ஏதோ குலதெய்வம் குறைன்னு சொல்லிட்டு காட்டுது. குலதெய்வத்துக்கு எதுவும் குறை வச்சிருக்கீங்க போல இருக்கு, சரியா கவனிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ அது சரி பண்ண.
அது காட்டுது எனக்கு. நீங்கள் குலதெய்வத்துக்கு போய் வேண்டிட்டு வாங்க, செய்ய வேண்டியதை செய்யுங்க, சரியா செய்யறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
Okay ma'am.
அதுதான் காட்டுது எனக்கு.
ரொம்ப நன்றி மேம், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னீங்க.
ம்
ஆனால் இது கட்டம் என்னது மேம்? இங்கே பாக்ஸஸ் மாதிரி இருக்குது, பட் நீங்கள் சோழி அங்கே இது பண்ணுறீங்க. ஸோ இது எப்படி?
இது எப்படின்னா, அதுதான் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அதாவது சரஸ்வதி பிரம்மதேவனை எழுந்தருள வச்சுட்டு, அதுக்கடுத்து லக்ஷ்மி தேவி அவங்கள வச்சுட்டு, அதுக்கடுத்து இந்த கோச்சார கட்டம்னு சொல்லுவாங்க.
ம்
இன்னைக்கு இந்த கோச்சார கிரகநிலைகள் எது எதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு நம்ம பலன் சொல்லுவோம்.
ம்
அதுதான் நீங்கள் வந்த இப்போ ஜாதகம் இருந்தால் ஜாதகம் எழுதிட்டு அதுக்கேற்ற மாதிரி போடுவோம்.
ஓகே
ஜாதகம் இல்லைன்ற பட்சத்தில் கோச்சாரத்தை வச்சு பலன் சொல்கிற முறை இது.
ஓகே ஓகே மேம். இப்போ இந்த சோழி பிரசன்னம் பார்க்குறதுக்கு எதனா ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மாதிரி இருக்கா, இல்லை யார் வேணால் பார்க்கலாமா மேம்?
இல்லை, யார் வேணாலும் பார்க்கலாம், எந்த டைம் வேணாலும் பார்க்கலாம்.
ஓகே.
இந்த நேரம் தான் அந்த நேரம் தான் கிடையாது.
ம் ஆ
இப்போ ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மார்னிங்லேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே தான் ஜாதகம் பார்க்கணும். ஏன்னா வந்து ஆறு மணிக்கு மேலே சூரிய அஸ்தமனம் ஆகிடும்.
ஓகே. ம்
சூரியன் உதயத்துக்குள்ளே வச்சு தான் வந்து இந்த குழந்தைங்களுடைய ஜாதகத்தை கணிப்போம்.
ம் ம்
இப்போ இந்த பன்னெண்டு மணின்றது வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுறது இங்கிலீஷ் டைம் தான். பட் ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா சூரியன் உதயம் ஆகிறத வச்சு தான் குழந்தைங்களுடைய அந்த ஜாதகத்தை எழுத ஆரம்பிப்போம்.
ம்
ஸோ அதுதான் வந்து மெயின். இப்போ இந்த பிரசன்னம்னும் போது எந்த நேரம் வேணாலும் பார்க்கலாம்.
ம்
வெத்தலை பிரசனமாக இருந்தாலும் சரி, சோழி பிரசனம் இருந்தாலும் சரி, மார்னிங்கும் பார்க்கலாம், ஈவினிங் பார்க்கலாம், நைட்டு கூட பார்க்கலாம்.
ம்
பிரசன்னத்துக்கு டைமிங்ன்றது கிடையாது.
ஓகே. ம் கிடையாது. பிற மதக்காரங்கள் கூட பார்க்கலாமா மேம்?
கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த இந்த மதம் தான் பார்க்கணும், அந்த மதம் தான் பார்க்கணும்னு கிடையாது. யார் வேணாலும் பார்க்கலாம்.
ஓகே.
ஜாதகமே வந்து பார்க்குறாங்களே எல்லா மதத்துலேயும், பிரசன்னம் என்ன, எல்லாருமே பார்க்கலாம்.
ஆமா, எல்லாருமே பார்க்கலாம். எதை விதைக்கிறோமோ நம்மளுக்கு அதோட பலன் தான் தரும். அதுதான் வந்து கர்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மேம். ஸோ பிரசன்ன ஜோதிடத்துக்கும் கர்மாக்கும் தொடர்பு இருக்கா?
கண்டிப்பாக தொடர்பு இருக்குது. இப்போ ஏதாவது பிரச்சனைன்னும் போது வரும்போதே கர்மா வந்து செயல்படுதுன்னு அர்த்தம், ஆக்டிவேட் ஆகுது அவங்களுக்கு.
ஓகே.
ஸோ ஏதாவது ப்ராப்ளம்னாவே எல்லாருக்குமே தான் சொல்கிறேன், ப்ராப்ளம்னு வந்தால் தான் நம்ம ஒரு விஷயங்களை போய் பார்ப்போம்.
ம் ம் ம்
ஒரு கோயிலுக்கு கூட போய் எதுக்காக வேண்டுறோம், நம்ம நல்லா இருந்தால் யாருமே எங்கேயுமே போகிறது கிடையாது.
ஆமா. ம் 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 ம்
பிரச்சனை வரும்போது தான் போகும் போக போகிறோம். ஸோ அந்த டைமில் வந்து அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், அதுக்கான சொல்யூஷன் என்னன்றதை வந்து சோழி பிரச்சனை மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரத்தை நம்ம அவங்களுக்கு சொல்லலாம்.
ஒரு கோவிலுக்கு போறோம்னா அங்க வந்து வெள்ளைப்பூ வந்தா வந்து ரொம்ப நல்லது அப்படின்வாங்க. இதுவே சிகப்பு பூ வந்தா சில இன்னல்கள்லாம் நம்ம வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்றாங்க. ஸோ இது பிரசன்ன ஜோதி ஜோதிடத்துல எப்படி மேம் நீங்க இது பண்ணுவீங்க?
பிரசன்ன ஜோதிடத்துக்கும் அதுக்கும் கணக்கு கிடையாது, சரிங்களா?
ம்
அது வெள்ளைப்பூ சிகப்பு பூ அந்த ஒரு இதுவும் இதில் வந்து கிடையாது.
ம்.
நம்ம எப்படி அந்த சோழிகள் வந்து நிமிர்ந்து விழுதா இல்லை எது க்ளோஸ் ஆகி விழுது அப் அதை வச்சு தான் நம்ம வந்து பலன் கணிக்க முடியும்.
ம் ம்
ரெண்டு வந்தால் ஒரு பலன், ஒன்று வந்தால் ஒரு பலன், நாலு வந்தால் ஒரு பலன்றது வந்து அது நிமிர்ந்து விழுறதை பொறுத்து தான் நம்ம பலன் சொல்றது.
ஓகே. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்விதான். ஏன்னா இது இப்போ என்னை பற்றி கூட நீங்கள் இது பண்ணீங்க இல்லையா, ஃபினான்ஷியல் ப்ராப்ளம். ஸோ எல்லாருக்குமே இருக்குது இந்த ப்ராப்ளம்.
ம்
ஸோ இதை வந்து துல்லியமாக நம்ம கணிச்சு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்லலாம். என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கான பலன் சொல்யூஷன் என்ன கிடைக்கும், அதுக்கான பரிகாரங்கள் என்னன்றதை வந்து நம்ம சொல்லி பாட்டு பார்த்துட்டு சொல்லலாம்.
ம் ம்
நம்ம
சொல்லலாம். Okay ma'am. அதே மாதிரி நிறைய ஜோதிடத்தில் இருக்கிற மாதிரி தான் பலன்கள் நம்மளுக்கு எப்படி இருக்கோ பரிகாரங்களும் இருக்கும் அப்படின்னு. ஸோ எப்படி மேம் பரிகாரங்கள் எந்த மாதிரி இருக்கும் மேம் பிரசன்ன ஜோதிடம்ல?
பரிகாரங்கள் வந்து எல்லா பரிகாரங்கள் மாதிரி தான் இருக்கும். கோயிலுக்கு போகிறது, அந்த அன்னதானம் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி என்ன அவங்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பரிகாரம் சொல்லுவோம்.
ம் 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 ம்
கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு போங்க, இல்லை இவங்க இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுங்க. இப்போ சனி தசை நடந்துட்டு இருக்குன்னா கோயிலுக்கு போய் மட்டும் விளக்கேற்றாம சனி பகவான் வந்து ஊனம் ஊனமுற்றவர் அவர்.
ம்
ஸோ ஊனமுற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது டைரெக்டாக அவருக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம அவரை வணங்குறோமோ அந்த பலன் கிட்டும்.
ம் ஓகே.
ஏன்னா நம்ம சனி பகவானை வணங்கும் போது கண்டிப்பாக கிட்டும். அந்த மாதிரி தான் சில விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்
ஸோ அந்த ஒரு மூலியமாக பரிகாரம் சொன்னோம்னா அது டைரெக்டாகவே போய் சேரும்னுவாங்க அவங்களுக்கு.
ஓகே மேம், இதை பற்றி பேசியிருக்கும் போது வெத்தலை பிரசன்னம் பற்றி சொன்னீங்க மேம். ஸோ அது எப்படி மேம் இருக்கும், அதோட சிறப்புகள்லாம் எப்படி அமையும் மேம்?
அதாவது வெத்தலை பிரசனம் பார்க்குறது எப்படின்னா, வெத்தலை வாங்கிட்டு வரும்போது பன்னெண்டு வெத்தலைக்கு மேலே வாங்கிட்டு வரணும். அது பதிமூணாவும் இருக்கலாம், இல்லை இருபதாவும் இருக்கலாம்.
ஓகே.
ஆனால் பன்னெண்டு வெத்தலைக்கு மேலே கண்டிப்பாக வாங்கிட்டு வரணும்.
ம் ம்
அது வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதை வந்து முதல் வெத்தலையை வச்சு அவங்க வந்து இப்போது மார்னிங் வந்தாங்கன்னா மேலேருந்து வெத்தலையை கால்குலேட் பண்ணி அதுக்கு சில ஃபார்முலாஸ்லாம் இருக்குது, அதை வச்சு நாங்கள் சொல்லுவோம்.
ஓகே. ம் ம்
இல்லை ஈவினிங் வந்தாங்கன்னா அடியிலேருந்து வெத்தலையை எடுத்து, அதாவது பன்னெண்டு வெத்தலை தான் மெயினாக தேவைப்படும், ஆனால் பன்னெண்டு வெத்தலைக்கு மேலே தான் வாங்கிட்டு வரணும்.
ம்
ஸோ அதை வச்சு நம்ம கணிச்சு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத துல்லியமாக சொல்லலாம்.
ம் ம் ஜோதிடத்தோட ஒரு உட்பிரிவு தான் வந்து சோழி பிரசன்னம்னு சொல்லி சொல்றாங்க மேம். அதை பத்தி உங்களோட கருத்து என்ன மேம்?
எல்லாமே ஜாதகத்தை அடிப்படை தான் வருது. ஸோ அதனால் எல்லாமே ஒன்று தான்.
ம் ம் ம்
ஜாதகம் பார்த்தாலும் சரி, ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சோழி பிரசனம்னு மாதிரி, சரிங்களா?
ம் ம் ம்
ஜாதகம் இல்லாதவங்க தான் வந்து இந்த சோழி பிரசன்னத்தை பார்க்கறது. நமக்கு எப்படி என்ன செய்யறது, என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து சோழி பிரசன்னம் மூலமாக அக்ரூட்டாக தெரியும் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றது, சால்வ் ஆகுமா இல்லையா.
ம்
இப்போ வந்து ஜாதகத்தில் வந்து இப்போ ஒரு தொழில் ஸ்தானம் சரியில்லை, எனக்கு எந்த தொழில் செய்யல செய்யறதுன்னு தெரியல அப்படின்றவங்க வந்து ஜாதகத்தில் பார்க்கும்போது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், அதில் பார்ப்போம்.
ம் ம் ம்
சப்போஸ் அதில் கிரகம் இருந்தால் அந்த கிரகத்துடைய தொழில் செய்யலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு பத்தில்.
ம்
ஸோ செவ்வாய்னா வந்து இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறது அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணலாம். பட் சுக்கிரனும் அந்த அதிபதியாக இருந்தார்னா, அந்த வீட்டுடைய அதிபதி சுக்கிரனா இருந்தார்னா இப்போ ஏதாவது வந்து இந்த ஃபேன்சி ஸ்டோர் வைக்கிறது, ஸோ கேளிக்கைகள் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணலாம்.
ம் ம்
ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ எப்படியோ ஒரு கிரிக்கெட் விளையாடுறாங்க.
ம்
ஸோ விளையாடும் போது ரெண்டு சைடும் விளையாடும் போது இதில் யாருக்கு வந்து வின், சப்போஸ் ரெண்டு பேருமே ஒரே ஸ்கோர் வந்துட்டாங்கன்னா இந்த சூப்பர் ஓவர் கொடுக்குறாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் பிரசன்னம்.
ம்.
பிரசன்னம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன பலன்றது வந்து கரெக்டாக தெரிஞ்சிடும். இந்த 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 ஒரு விஷயமா தொழில் செய்யலாம் அப்படின்றத இது மூலயமா தெரிஞ்சுக்கலாம்.
மாந்திரிகம் தாந்திரிகம் உள்ளவர்கள் வந்து பிரசன்ன ஜோதிடம் கப் பிரசன்ன ஜோதிடம் பார்த்து தீர்வு காண முடியுமா மேம்?
கண்டிப்பாக பார்க்கலாம். இது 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 பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் அவங்க வீட்டில் ஏதாவது அமானுஷ்யம் பிரச்சனை இருக்கா, இல்லை ஏதாவது கெட்ட ஆத்மா சுற்றிட்டு இருக்கா, இல்லை யாராவது அவங்களுக்கு செய்வினை ஏதாவது செஞ்சுருக்கலாங்களா அப்படின்றத வந்து பிரசன்னம் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். இருக்கா? ம். ம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமண தடைகள், குழந்தையின்மை ப்ராப்ளம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்காக நிறைய பேர் ஜாதகம் பார்த்து தீர்வுகள் சொல்கிறாங்க. சில கால அவகாசமும் சொல்கிறாங்க, சிக்ஸ் மந்த்ஸில் சரியாயிடும், எயிட் மந்த்ஸில் சரியாயிடும். நீங்கள் இது சோழி உருட்டி போட்டு சொல்கிறீங்களா மேம்? இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பலன் தருமா?
கண்டிப்பாக பலன் தரும்.
ம்.
அதாவது குழந்தை இல்லாத வரவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை இது மூலயமா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
சோழி போடும் போது அதை நான் சொன்னேன்ல, நிமிர்ந்து விழுந்தா ஒரு பலன், க க்ளோஸ் ஆகி விழுந்தா ஒரு பலன் அப்படின்றத வச்சு என்ன பிரச்சனை அவங்களுக்கு, அதாவது எதனால குழந்தை இல்லை, அவங்க முன்னோர்கள் பண்ண பாவம் இல்லை ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது நாகதோஷமோ இல்லை செவ்வாய் தோஷம், எந்த மாதிரி ஒரு தோஷங்கள், இடதோஷம், அந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் சோழி பிரசன்னம் மூலம் பார்த்துடலாம்.
ம். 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 அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படின்னா என்ன மேம்?
அஷ்டமங்கல பிரசனம்ன்றது வந்து இதே மாதிரி தான் சோழி வச்சு தான் பார்க்கணும். அஷ்டமங்கல பிரசனமும் அதாவது பார்க்கறதுக்கு முன்னாடி சில வந்து சில பூஜை பொருட்கள்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த இப்போது வீட்டில் வந்து இப்போ ஒரு ஃபேமிலி பார்க்குறாங்க அப்படின்னா அந்த ஃபேமிலி மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கணும், வேற யாரும் வெளியாட்கள் இருக்கக்கூடாது.
ம். ம்.
அதே மாதிரி அந்த அஷ்டமங்கலம் பிரசனம் பார்க்கும்போது அந்த ஃபேமிலிலேருந்து யாராவது ஒருத்தராவது எழுந்து வெளியே போயிடவும் கூடாது. அந்த பிரசனம் பார்த்து முடிக்கிற வரைக்கும் அங்கே தான் இருக்கணும்.
ம். ம்.
அஷ்டமங்கலம் பிரசனம் பார்க்கும்போது அதாவது அவங்க வீட்டில் இருக்கிற ஏதாவது சின்ன குழந்தை, அதாவது வயசு பொண்ணுன்னு வாங்கல, ஸோ அந்த மாதிரி சின்ன பொண்ணு ஏதாவது வந்து தான் அதாவது சொர்ண இது வைப்பாங்க. இந்த இந்த இதே தான் இதே தான் கட்டம்.
ம்.
இந்த கட்டத்தில் வந்து சொர்ணத்தை எதையாவது வெய்யும் பாப்பான்னு சொல்லும்போது அந்த குழந்தை எந்த ஒரு இடத்துல வைக்கிதோ, இப்போ இது வந்து ஸ்டார்டிங்னா இது மேஷம், இது ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம்.
ம். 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 ம்.
ஸோ வந்து பன்னெண்டு கட்டம் போட்டிருக்கோம். இந்த பன்னெண்டு கட்டத்தில் எந்த கட்டத்தில் அந்த குழந்தை வைக்கிதோ அது வந்து ஆரூட ராசியாக எடுத்துப்போம்.
ஓகே.
ஆரூட லக்னம்ன்றது அந்த டைம்ல என்ன லக்னம் போயிட்டு இருக்கோ அதை நாங்கள் லக்னமாக எடுத்துக்கிட்டு அதுக்கான பலன்கள் என்னவோ அவங்களுக்கு அதை சொல்ல ஆரம்பிப்போம்.
ம். ம்.
ஸ்டார்டிங் அந்த குழந்தை வைக்கிறத பொறுத்து, அந்த குழந்தை வந்து விழற மாதிரி வைக்கிதோ இல்லை எப்படி வைக்குதோ, சப்போஸ் அவங்க வீட்டில் பெண் குழந்தைங்களே இல்லைன்ற பட்சத்தில் அந்த தலைவர், அந்த வீட்டுடைய தலைவர் வைக்கலாம்.
ம்.
வச்சு என்ன ஏதுன்றதை பார்க்கலாம்.
ம்.
அதுக்கு வந்து சில பூஜை முறைகளும் இருக்குது.
ஓகே.
கலச சொம்பு வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கடுத்து தான் இது பார்க்க ஆரம்பிப்போம். இதில் வெத்தலை பிரசனமும் இன்க்ளூட்.
ஓகே.
ஸோ லாஸ்ட்டு அதாவது இந்த பிரசன்னம் பார்த்து முடிக்கும் போது வெத்தலை பிரசனமும் பார்த்து, அதாவது அவங்க முன்னோர்களுக்கு என்னென்ன சாபம் இருக்குது, குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, அது எல்லாமே இது மூலயமா தெரிஞ்சுக்கலாம்.
ம் ம்
இது மட்டும் இல்லாமல் இப்போது நாட்டில் நடக்கிற பிரச்சனைகள் கூட தீர்வாகுமா, சால்வ் ஆகுமா அப்படின்றத வந்து சோழி பிரசனம் மூலியமா இந்த அஷ்டமங்கல பிரசனம் மூலியமா தெரிஞ்சுக்கலாம்.
ம்
இந்த குழந்தையின்மை, தொழில் பிரச்சனை, பணப்பிரச்சனை, எல்லா பிரச்சனையுமே அஷ்டமங்கல பிரசனமும் சோழி பிரசனமும் பார்க்கும்போது கரெக்டாக தெரியும்.
ம் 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 ஓகே.
அதாவது முன்னோர்கள் குறையோ இல்லை குலதெய்வமே தெரியலன்றவங்க கூட அஷ்டமங்கலம் பிரசனம் பார்க்கும்போது அது வந்து நிற்கும்.
ம்.
இதுதான் அவங்க குலதெய்வம் அப்படின்றத கரெக்டாக சொல்லவும் முடியும்.
இப்போ இது பிரசன்னம் பார்க்குறப்ப ஏஞ்சி போகக்கூடாது யாருமே அப்படின்னாங்க, அது ஏன் மேம் அப்படி?
அந்த ஒரு விஷயம் எழுந்து போயிட்டாங்க, அதாவது ஏதோ ஒரு அவசர வேலையாக வெளியே போனாங்க அப்படின்னா, அதாவது அவங்க வீட்டில் ஏதோ ஒரு துர்மரணம் நடக்க போகுதுன்னு அர்த்தம் அது.
ம்.
ஸோ அதனால் எழுந்து போகக்கூடாது அந்த நேரத்தில்.
ஓகே. ம்
பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் இப்போ அந்த ஃபேமிலி, அதுக்கு தான் அந்த ஃபேமிலி மட்டும் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறது.
ம் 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 ஓ
ஃபேமிலி மட்டும் இருந்து அதை பார்க்கும்போது அதுக்கு பலனும் அதிகமாக கிடைக்கும்.
ம் ஓகே.
அது வந்து அந்த அந்த டைமுடைய ஓரை, திதி எல்லாத்தையும் வச்சு தான் அந்த கால்குலேட் பண்ணி அந்த ஒரு அவங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இப்போ ஒரு கோயிலில் கூட ஒரு அம்மன் உட்காந்துருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து எந்த அளவுக்கு அந்த கோயிலில் பவராக இருக்காங்கன்றத கூட அஷ்டமங்கலம் பிரச்சனை பார்க்கும்போது தெரிஞ்சிடும்.
ம்.
சில கோயில் வந்து அப்படியே பாழடைஞ்சே இருக்குது, அவங்களுக்கு கட்டலாமா வேணாமா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தாலும், சில பேருக்கு குலதெய்வம் இந்த இடத்துல தான் இருக்குது, அந்த இடத்துல தான் இருக்குன்னு தெரியாமல் இருந்தாலும் சூரிய பிரசன அஷ்டமங்கல பிரசனம் மூலம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. கொரோனா ஃப்யூச்சரில் வரதுக்கான சான்சஸ் எதுனா இருக்கா மேம்? நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இதை நம்ம இயற்கையை கூட நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ம்.
ஸோ கொரோனா வந்து மறுபடியும் ஃப்யூச்சரில் வந்து அஃபெக்ட் பண்ணுமா? அந்த மாதிரி ப்ராப்ளம் என்ன இருக்குமா மேம்?
இல்லை, கண்டிப்பாக வராது. ஏன்னா மகரம்ன்றது உலக ராசி, அதில் சனி பகவான் இருந்ததுனால தான் இந்த தேவையில்லாத இந்த நோய்கள், அப்புறம் நிறைய செலிபிரிட்டிஸ் இறந்தது எல்லாமே வந்து மகரத்தில் சனி பகவான் இருந்ததுனால நடந்தது.
ம் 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 ம்
ஏன்னா மகரம்ன்றது உலக ராசின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல இருக்கும்போது நிறைய ப்ராப்ளம், நம்மளே எதிர்பார்க்காத அளவுக்கு கொரோனா வீட்டில் எல்லாரையுமே முடக்கி போட்டுடுச்சு.
ஓகே.
இப்போ ஒரு கும்பத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு, டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சாரு.
ம்.
ஸோ அதனால இனி வந்து இந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பு இல்லை. ஆனால் தே வேற விதமான இந்த கோழி மூலியமா ஒரு நோய் பரவறதுக்கான வாய்ப்பு மட்டும் அதிகமாக இருந்துட்டு இருக்கு.
வாய்ப்புகள்.
அதே மாதிரி ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
ஓகே.
ஏன்னா வந்து மீனத்துல ராகு இருக்காரு.
ம். ஓகே.
மீனத்துல ராகு இருக்கும்போது தேவையில்லாத வந்து இந்த மாதிரி ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
அடுத்ததா இயற்கை சீற்றம் மாதிரி ரொம்ப இந்த வரதா புயல் அந்த மாதிரிலாம் வந்தது இல்லை மேம், அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்கா?
புயல் வராது, பட் நிலநடுக்கம் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளும் சரி, இந்த வயதானவர்களும் சரி, சில பேர்லாம் வந்து தொலைஞ்சு போயிடுவாங்க. குழந்தைகள்லாம் அவங்களுக்கு அறியாமையா அதை தொலை தொலைகிறது, வயசானவங்களுக்குலாம் அவங்களுக்கு கொஞ்சம் ஞாபக மறதி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும் போது உங்களை தேடி வந்து எனக்கு இந்த மாதிரி எங்கள் குழந்தைய காணும், இந்த மாதிரி எங்கள் வீட்டில் பெரியவங்களை காணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி மேம் அதுக்கு சொல்யூஷன் கொடுப்பீங்க?
தொழில் பிரச்சனை பார்க்கும்போது தெரிஞ்சிடும் அவங்க வந்து எந்த சைடில் இருக்காங்க, எந்த திசையில இருக்கிறாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சிடும்.
ம். ஓ ஆ
அதுவும் அஷ்டமங்கலம் பிரசன்னம் போட்டு பார்த்தோம்னா முழுசா தெரியும், இந்த இடத்துல தான் இருக்காங்க, போய் பாருங்க அப்படின்ற அளவுக்கு அது தெரியும், தெரியும் சொல்ல முடியும்.
அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லிட முடியும். இதுக்கு அவங்களோட பேர் அந்த மாதிரி எதனா தேவைப்படுமா?
அது கண்டிப்பாக தேவைப்படும், பேர் தேவைப்படும்.
ஓகே. ஆ
பேர் சப்போஸ் ராசி ம நட்சத்திரம் இல்லைன்னா கூட பேர் கண்டிப்பாக தேவைப்படும்.
அடுத்த கேள்வி, நீங்க நாகதோஷம் பத்தி சொன்னீங்க இல்ல மேம். ஸோ இப்போ வீட்டில் வந்து நாகம் வருது, இல்லைன்னா கனவு கூட நிறைய பேருக்கு அந்த மாதிரி வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் மேம் நீங்க சொல்வீங்க?
அதாவது நாகதோஷம்ன்றது நம்ம முன்னோர்கள் வந்து பாம்பு அடிக்கிறதுனால வருது. இப்போ நம்ம அடிக்கிறதுனால நமக்கு நாகதோஷம் வராது.
ம்.
இப்போ நான் வந்து ஒரு நாகத்தை அடிச்சேன்னா அது என் பிள்ளைங்களுக்கு தான் போகும், எனக்கு வராது.
ம் ம். ம் ம். ம் ம்.
பட் முன்னோர்கள் பண்ணது தான் வந்து நமக்கு அது வர வாழையடி வாழையா வரும்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அது எந்த ஒரு சாபமுன்னா வச்சுக்கலாம், ஆனால் நாகத்துடைய சாபம் வைக்கக்கூடாது.
ம்.
அதாவது முன் இப்போ அந்த காலத்துல என்ன பண்றாங்கன்னா, ஒரு வயல்வெளியில இருக்கு நாகத்தை புத்து இருந்ததுன்னா புத்தை கலைச்சிட்டு பாம்பு அடிச்சிடுறாங்க. ஸோ அது மூலயமா வந்து நாகதோஷம் வர ஆரம்பிக்கும்.
ம் ம்.
வீட்டுக்குள்ள நாகம் வந்துருச்சு, இப்போ குலதெய்வம் கூட நாக வடிவில் வந்து வீட்டில் வந்து பார்க்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது குலதெய்வம் வந்துருச்சுன்னா கையெடுத்து கும்பிட்டு கற்பூரம் ஏற்றி வேண்டிக்கிட்டா போயிடும்.
ம்.
ஆனால் அதை விட்டுட்டு அடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா இந்த ஒரு தோஷன்றது வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது.
ம் ம்.
ஸோ அதுக்கான பரிகாரங்கள் அவங்கள உட்கார வச்சு சில பரிகாரங்கள் பண்ணும்போது இது நிவர்த்தி ஆகும்.
ஓகே.
சில பேர் காலாஸ்திரி போயிட்டு வராங்க, நிறைய பேர் காலாஸ்திரி போயிட்டு சில பேர் முடி முடியலன்றவங்களுக்கு வந்து வீட்டு பக்கத்துல ஏதாவது புத்து இருக்கு அப்படின்னா அந்த புத்துல போயிட்டு பால் ஊத்திட்டு கருப்பு உளுந்தும் கொள்ளும் அவிச்சு வச்சு ஒரு வாழையில வச்சுட்டு ரெண்டு அகல் விளக்கு இழுப்ப எண்ணெயில அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு புத்துல பால் ஊற்றி வேண்டிட்டு வந்தா கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது நாங்க எங்க முன்னோர்கள் தெரியாம தப்பு பண்ணியிருந்தா கூட எங்களுக்கு அது நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிட்டு வரும்போது கண்டிப்பா அது நிவர்த்தி ஆகும்.
ம். ம். ஆ, அடுத்த கேள்வி மேம், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் வெளியூருக்குலாம் வெளிநாட்டுக்குலாம் போய் வேலை செய்கிறது சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஸோ டைரெக்டாக வந்து உங்களை மீட் பண்ண முடியல அப்படின்லாம் இருந்ததுன்னா ஆன்லைன் மூலியமாக உங்ககிட்ட காண்டாக்ட் பண்ண முடியுமா எப்படி மேம்?
கண்டிப்பா நிறைய பேர் வீடியோ கால்லையும் பாக்குறாங்க, பாத்துக்கிறாங்க.
ஓகே.
பட் ஆனா அஷ்டமங்கல பிரசன்னம்னும் போது ஒண்ணு நான் அவங்க இருக்கிற இடத்துக்கு போகணும், இல்ல அவங்க என் இருக்கிற இடத்துக்கு வரணும், ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு நடக்கணும்.
ம். ஓகே. ம்.
ஸோ வந்து அஷ்டமங்கல பிரசன்னம் மட்டும் நேரடியாக தான் பார்க்க முடியும். சோழி பிரசன்னம்ன்றது வந்து வீடியோ காலில் பார்க்கலாம்.
அஷ்டமங்கலம்னா குடும்பமே உட்காந்து.
குடும்பமே உட்காந்து பார்க்கும்போது அதுக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்குது, சில பூஜை முறை இருக்குது.
ஓகே. ஓகே ஓகே. ம்.
சப்போஸ் அவங்க நான் திங்ஸ்லாம் வாங்கிட்டு போகணும், அவங்கள வாங்கி வைக்க சொல்லும் போது சில சில விஷயங்கள்லாம் இருக்குது.
ம் ம் ம்.
அதனால அதுக்கு மட்டும் அவங்க இடத்துக்கு போய் தான் பார்த்தாகணும். அது
பார்த்தீங்கன்னா நீங்கள் அஷ்டமங்கல பிரசன்னம்னா வந்து குடும்பத்தோட தான் வந்து பார்க்கணும். ஏன்னா அவங்க வரதே வந்து சப்போஸ் ஒரு மாமியார் மருமக ஒரு டார்ச்சர் இருக்கிறதுனாலயோ இல்லை ஒரு மாமனார் மருமகளுக்கு பிரச்சனை இருக்கிறனாலே கூட வரலாம். ஸோ குடும்பத்தோட உட்காரும் போது மறுபடியும் அது ஒரு பிரச்சனையாயிடுறதுக்கு சான்சஸ் இருக்குமா? இல்லை நீங்கள் அந்த மாதிரி எங்கன்னா பார்த்துருக்கீங்களா?
குடும்பத்தோடன்னும் போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கண்டிப்பாக இருக்கணும். பசங்க இருந்தாங்கன்னா பசங்க இருக்கணும்.
ஓகே. ஓகே.
மாமியாரை கூப்பிட்டு வந்தாலும் வரலாம், இல்லை வேண்டாம்னாலும் அது அவங்க விருப்பம். அது அந்த டைம்ல நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ஓகே.
பட் ஆனால் நான் குடும்பம் சொன்னது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பசங்க.
ம். Okay ma'am. இந்த பிரச்சனை வந்து அஷ்டமங்கலத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. அப்போ எனக்கு ஜாதகமே இல்லை, எனக்கு என் ஜாதகமே என்னன்னு தெரியாது, ஜஸ்ட் என்னோட நேமும் அண்ட் நான் என்னோட டேட் ஆஃப் பர்த் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நான் கேட்டுட்டு வந்தேன்னா நீங்கள் எனக்கு ஜாதகமும் எடுத்து கொடுப்பீங்களா மேம் சோழி பிரசனம் பார்த்து?
ஆமா, சூரிய பிரசனம் பார்த்து ஜாதகம் எடுக்க முடியாது.
ம்.
அஷ்டமங்கலம் பிரசனம் பார்த்து ஜாதகம் எடுக்கலாம். வெத்தலை பிரசனம் பார்த்து ஜாதகம் எடுக்கலாம்.
ஓகே. எடுக்கலாம்.
கண்டிப்பா வெத்தலை பிரசனம் பார்த்து ஜாதகம் எடுத்துடலாம். சோழி பிரசனம் வந்து போடும்போது நான் ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்றத வந்து சோழி பிரசன்னம் மூலம் பார்க்கலாம்.
ம். ஓகே மேம்.
அஷ்டமங்கலம் பிரசன்னம் போடும்போதும் சரி, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துடலாம். இதுதான் உங்க ஜாதகம் அப்படின்றத நம்ம கரெக்டாக சொல்லிடலாம்.
ம். கரெக்டாக சொல்.
அதாவது ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சோழி பிரசன்னம் பெஸ்ட்டு.
ஓகே.
இல்லை நாங்கள் ஃபுல் எங்கள் டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சுக்கணும், எங்கள் முன்னோர்களுக்கு இல்லை எங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சுக்கணும், ஒரு தொழில் பிரச்சனை எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அஷ்டமங்கல பிரசன்னம் பார்க்கலாம்.
ம். ம் ம் ம். Okay ma'am.
அஷ்டமங்கலத்திலே வெத்தலை பிரசனமும் ஆட் ஆகிடும்.
ஆட் ஆகிடும் உங்களுக்கு.
ஸோ அதனால் வந்து அது தனியாக பார்க்கணுன்னு அவசியம் இல்லை.
ஓகே மேம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பிச்சிருச்சு மேம். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே எப்படி இருக்கும் பொதுவா அப்படின்னு சொல்லிட்டு சோழி உருட்டி சொல்ல முடியுமா மேம்?
ம் கண்டிப்பாக. இப்போ மேஷராசி எடுத்துட்டிங்கன்னா மேஷராசிக்கு சனி பகவான் வந்து பதினொன்றுன்றது லாபஸ்தானத்தில் இருக்கார். ஸோ அதனால் இப்போது இவ்வளோ நாள் இருந்து வந்த பிரச்சனைகள், கடன் பிரச்சனை அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகும். மேஷராசிக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. இப்போ அடுத்து வந்து ரிஷபராசிக்கு, ரிஷபராசிக்கும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்லா இருக்காரு. அடுத்த ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கும் ரொம்ப அமோகம்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா ஒன்பதாம் பாகம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால. சிம்ம ராசிக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடம்னும் போது உங்களுக்கு குடும்பஸ்தானத்துலேயும் சரி, அதாவது இந்த ஏதாவது புது விஷயம் தொடங்கணும் அப்படின்னாலும் இந்த டைம் தொடங்கலாம்.
ஓகே. இப்போ பர்டிகுலராக நான் ஒரு ராசி கேட்குறேன் மேம், வித் நட்சத்திரத்தோட தான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
என்னோட ராசி தான் தனுஷ ராசி. சாரி ஆ தனுஷ ராசி மூல நட்சத்திரத்துக்கு எப்படி மேம் இருக்க போகுது?
தனுசு ராசிக்கு வந்து சனி பகவான் வந்து மூணாம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. மூணாம் இடம்ன்றது வந்து இவ்வளோ நாள் வாக்குஸ்தானத்துல இருந்ததுனால எது பேசினாலும் அது பிரச்சனையாவே போய் முடிஞ்சிருக்கும். என்ன சொல்லி ஏதாவது சின்ன விஷயம் பேசினா கூட அது பெரிய விஷயமா போய் முடிஞ்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
பட் இப்போ மூணுன்றது வந்து தைரிய வீரிய ஸ்தானத்துல போயிருக்காரு. ஸோ அதனால உங்களுக்கு இனி தைரியத்தை கொடுப்பாரு.
ஓகே.
எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் போல்டா ஃபேஸ் பண்ணலாம்.
ம்.
கொஞ்சம் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்துட்டு இருக்கும்.
ஆமாம்.
பட் இப்போ அது வந்து விலகிட்டு உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஏதோ ஒரு குழப்பம் டிஸ்டர்ப் இருந்துகிட்டே இருந்திருக்கும், இப்போ வரைக்கும் இருக்கும்.
ஆ அது இருந்துகிட்டே இருக்கு.
ஏதாவது குழம்பிட்டே இருப்பீங்க.
ம். ஆமாம்.
ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
அது அது வந்து உங்களுக்கு இப்போ சால்வ் ஆகும். அதே மாதிரி ஒரு இடத்துடைய பிரச்சனையும் ஏதோ போயிட்டு இருக்கு போல இருக்கு முன்னோர்களுக்கு.
ஓகே. ஓகே.
ஸோ அதுவும் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காமனாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எனக்கு இப்படி தான் இருக்கும், நல்லா போல்டாக ஃபேஸ் பண்ணுவேன் அந்த மாதிரிலாம் இருக்குது.
நல்லா இருக்கு கண்டிப்பா.
ஓகே மேம். இது வந்து இப்போ தனுஷ ராசி மூல நட்சத்திரத்துக்குன்னு பர்டிகுலராக இந்த மாதிரி இருக்குமா மேம், இல்லை பொதுவாக தனுஷ ராசிக்கு இப்படி இருக்குமா?
இது வந்து நான் பொது பலன் சொல்றது. இப்போ எல்லா ராசிக்குமே சொன்னது வந்து பொது பலன் தான்.
ஓகே
பட் அவங்களுடைய ராசி கட்டம் வச்சு தான் முழுமையான பலன் சொல்ல முடியும்.
ஓகே
ஏன்னா என்னென்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்தியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுது, அதை வச்சு தான் வந்து முழு பலன் சொல்ல முடியும்.
ஓகே. ம். எஸ் மேம். நான் இப்போ அடுத்த கேட்க போகிற கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேருக்கு வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்க போ இருக்கிறது தான், சொந்த வீடு கட்டணும். ஆனால் சில பேர் சொந்த வீடு கட்டியுமே அஞ்சு வருஷமாச்சு ஆறு வருஷமாச்சு இன்னும் எனக்கு அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு நேரம் அமையலை அப்படின்றாங்க. ஸோ இதற்கான தீர்வுகள் என்னென்ன மேம்?
சுழி பிரசன்னம் பார்க்கும்போது இடதோஷம்னு வந்திருந்தா இடத்துல ஏதாவது தோஷம் இருந்திருக்கும். அதாவது அந்த காலத்துல ஏதாவது சம்திங் இந்த ஏதாவது இறந்துட்டு நாய் கூட வந்து புதைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஒரு இடத்துல இறந்தா, ஏன்னா அந்த எலும்பு கூட அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கலாம். இல்லை ஏதாவது தெய்வ நடமாட்டம் இருக்கும், நாகம் வந்து தெய்வ ரூபத்துல நடந்துட்டே இருந்து அதை சரியாக கவனிக்காத விட்டாலோ, இல்லை ஏதாவது மரம் இருந்து அதை வெட்டி இருந்தாலோ, இல்லை கிணறு மூ மூ அதாவது கிணறு க்ளோஸ் பண்ணும்போது சில சம்பிரதாயங்கள்லாம் செஞ்சுட்டு பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுறாங்களா, எதுவுமே செய்யாமல் அதை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ கங்காவை வந்து நம்ம கங்கை நீர் கிடைக்கிறது கஷ்டம். அந்த கங்கை நீரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணும்போது, அதாவது கிணறு க்ளோஸ் பண்ணும்போது சில சாங்கியெல்லாம் செஞ்சுட்டு தான் நம்ம அதை க்ளோஸ் பண்ணணும். அது மூலியமா கூட நிறைய பிரச்சனைகள் வரும்.
வரும்.
ஆமாம்,
ஓகே மேம். ஆனால் இப்போ இந்த நாகம் வீட்டில் இருக்க சான்சஸ் இருக்குது, அது வந்து நல்லது நல்லதுன்னு இல்லையா, இல்லை எப்படி மேம்?
அதாவது நாகம் இருந்ததுன்னா அதுக்கு இப்போ ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க. இப்போ நான் வந்து ஒரு இடத்துல இருக்கேன், என்னை அந்த இடத்த விட்டு என்னை துரத்திட்டு மற்றவங்க யாராவது அங்கே வந்தால் எனக்கு கோவம் வரதானே செய்யும். ஸோ எனக்குன்னு ஏதாவது ஒரு இடம் கொடுத்துட்டு, அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு இடம் சின்ன ப ஒரு இடத்துல கூட ஒரு சின்ன கல் வச்சுட்டு, அம்மா நீங்கள் இந்த இடத்துல இருந்துக்கோங்க, இங்கே மரம் வைக்கிறோம், அந்த இடத்துல நீங்கள் கண்ணுக்கு தெரியாமல் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நம்ம வைக்கும்போது கண்டிப்பாக அவங்க இருந்துப்பாங்க. நம்ம எதுவுமே பண்ணாமல் நீ இந்த இடத்த விட்டு போன்னு சொல்லும் போது கண்டிப்பாக யாராக இருந்தாலும் நம்மளா இருந்தாலும் போக மாட்டோம்ல. இப்போ தெய்வமும் அப்படிதான்,
ம் ஏன்னா ஒரு தெய்வம் இருக்குது, ஏன்னா நாகம்னா ஆப்வியஸ்லி தெய்வம் தான் சொல்லுவாங்க. அவங்க இருக்கிறதுனால கூட பிரச்சனை இருக்குமா? அதுதான் என்னோட கேள்வி.
அவங்க இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை.
இல்ல வீட்டுக்கு உள்ள போகும்போது
ஆக்சுவலாக வந்து அவங்க இருக்கிற இடத்துல நம்ம போகிறதுனால தான் பிரச்சனை.
பிரச்சனை. ஓகே
ஒரு புத்து இருக்கு, அவங்க வீடு கட்டி அவங்க அதில் குடியிருந்துட்டு இருக்காங்க. நம்ம போயிட்டு அதை இடிச்சிட்டு நம்ம வீடு கட்டும் போது அவங்களுக்குன்னு ஒரு இடத்த கொடுக்காம பண்றது நம்ம தான் பண்றோம்.
ஓகே, அவங்களுக்கு அந்த டிஸ்டர்ப்
நாகத்தை நம்ம சும்மா இருக்கிற நாகத்தை போய் நம்ம அடிக்கிறது, இதனாலதான் நாகதோஷங்கள் வருது. அவங்களா வந்து நம்ம கிட்ட வந்து பிரச்சனை பண்றது அந்த மாதிரி எந்த நாகமும் பண்ணாது.
சோழி பிரசன்னம் பற்றி நான் கேட்ட நிறைய கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாகவும் அழகாகவுமே பதில் சொன்னீங்க மேம். நம்ம நேயர்களுக்கும் இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் மேம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் ஐநூறு மட்டுமே.